ஏய், யாரது?
என்ன தம்பி பார்த்து வர்றது இல்ல?
ஏங்க, நான் பார்த்து தாங்க வந்தேன். மேல இருக்கவங்கள பார்த்து ஊத்த சொல்லுங்க.
நானும் பார்த்து தான்ப்பா ஊத்துனேன்.
சாயம் ஊத்துறது தெரியாம வேளாண்மையை
நான் ஊத்தும் போது இவர் வரலப்பா, இப்ப திடீர்னு வந்துட்டாரு.
தம்பி நடந்து நடந்து போச்சு, இந்தாங்க தொடச்சுக்கங்க.
தறிக்காரர, என் குதிரைக்கெல்லாம் வர்ண பூசணும், எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து இங்க வச்சிடுறேன். பேசாம உங்க பொண்ணு கிட்ட சொல்லி எல்லா சாயத்தை குதிரை மேல ஊத்த சொல்லுங்க. எனக்கு வேலையாவது மிச்சமாகும்.
அப்பா, குதிரையோட அவரையும் தினம் வந்து உட்கார சொல்லுங்க. கொஞ்ச நாள்ல அவரும் செவப்பாயிடுவாரு.
ஏண்டி வாய் வச்சு சும்மா இருக்க மாட்டே, கொழுப்படுத்துவ. நீங்க போங்க தம்பி.
உங்க பொண்ணுக்கு வாய் ஜாஸ்தி தாங்க.
அம்மா மாதிரி நீங்க போங்க.
தம்பி, உங்க கையால செஞ்ச குதிரையை வாங்கி வச்சா ராசின்னு தான் 30 மைலுக்கு அங்கிட்டு இருந்து வந்திருக்கோம். போன வருஷம் என் மவளுக்கு குழந்தை பிறக்கணும்னு ஐயனாரை வேண்டிக்கிட்டு உங்ககிட்ட தானே குதிரை வாங்கி வச்சேன். எண்ணி 10வது மாசம் டான்னு குழந்தை பிறந்துருச்சுல்ல.
நீங்க சொல்றதெல்லாம் சரிண்ணே, எனக்கு நேரம் இல்லையே. நான் ஒருத்தனை எத்தனை குதிரை செய்யறது? ஏற்கனவே 50 குதிரைக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டேன். இப்போ உங்களுக்கு சொல்லிட்டு நான் கொடுக்கலன்னா நீங்க வருத்தப்படுவீங்களா இல்லையா?
அதெல்லாம் சரி தம்பி, இவர் பொண்ணுக்கு கல்யாணம், உன் கைராசியை பாக்குறாரு.
நீங்க சொல்றீங்க என் கைராசி எல்லாருக்கும் உதவுதுன்னு. ஆனா என் வீட்டுல வாய் பேசாத ஒரு தங்கச்சி, கட்டிக்க ஒரு பயலும் வர மாட்டேங்கிறான். மாப்பிள்ளை தேடாத இடமே இல்லை. ஆண்டவன் மனசு வைக்கணும், நம்ம கையில ஒண்ணு இல்லைன்னு.
தம்பி, உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லா நடக்கும். இந்த பாரு, அட்வான்ஸ புடி முதல்ல. நீ குதிரை பண்ணி தர்ற.
அட்வான்ஸ் வாங்கிட்டல, அடுத்த வாரமே குதிரை ரெடியா இருக்கும். நீங்க நம்பி போலாம், புறப்படுங்க.
அறுக்காம போங்கடா டேய்.
சரி தம்பி, அப்போ நாங்க புறப்படுறோம். இந்த திங்கக்கிழமை போய் அடுத்த திங்கக்கிழமை வர்றோம். நீ அதுக்குள்ள குதிரையை ரெடி பண்ணி வை. நான் வரட்டுமா?
வாங்க வாங்க.
வர்றேங்க.
சரியா.
என்னங்கண்ணே லவ்ஸா?
லுக்ஸ்.
பையன் எப்படி இருக்கேன்?
சூப்பரா இருக்கான்.
இப்ப அந்த பையன் அங்கிருந்து எந்திரிச்சு வந்து உன்னை கட்டி பிடிச்சி திடீர்னு ஒரு முத்தம் கொடுத்தான்னு வையே, என்ன பண்ணுவேன்?
அதுக்கு தானே காத்துக்கிட்டே இருக்கேன்.
இதெல்லாம் அவங்க அப்பனுக்கு தெரிஞ்சா என்ன தெரியுமா?
அவன் கிடக்கா குடிகார பையன்.
நான் அவங்க அப்பா மிஸ்டர் ராமையாவை சொல்றேன்.
நானும் அந்த நாயை தான் சொல்றேன்.
குதிரை எது கழுதை எதுன்னு தெரியாம வேலைகள் நடந்துட்டு இருக்கேன். லுக்ஸு ஏமா மூக்குக்கே 30 கலர் அடிக்கிறியே, இதெல்லாம் உங்க ஆத்தாளுக்கு தெரியுமா?
தெரியாது.
பத்த வைக்கட்டுமா?
வச்சுக்க. அவளே எங்க அப்பன் பின்னாடி ஓடி வந்தவ தானே.
ரெண்டு ஃபேமிலி பேக்ரவுண்டும் டீட்டெயிலாக தெரிஞ்சுட்டு தான் பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிருக்க. அது சரி, எதுக்கு அவனையும் முறைச்சு பாட்டுருக்க?
குதிரை ஏறலான்னு தான்.
குதிரை ஏறுறதா அப்படின்னா?
அது கூட தெரியாத உனக்கு? அது வந்து
மாமாதான் நான் என்ன?
ஐயோ ஐயோ ஐயோ.
தேங்க்யூடா. நீ போய் லவ் பண்ண. ஓ மகனே, தங்கச்சி பொண்ணு தலை தலந்தான் இருக்கு. என்ன சைட் அடிக்க வேண்டிய ஆம்பளை பசங்க சைலண்டாக உட்காந்து பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கு. சைலண்டாக இருக்க வேண்டிய பொம்பளை பசங்க உளுந்து உளுந்து சைட் அடிக்குது. உலகம் ரொம்ப ஸ்பீடுப்பா. ஏன் மகனே, இந்த குதிரையை விட்டா ரேஸ்லேயே ஓடும் போல இருக்க, சூப்பராக பண்ணியிருக்க.
என்ன கொண்டு போன காசெல்லாம் காலி ஆயிடுச்சா?
சா சா சா. அப்புறம் நல்லா ஒர்க் அவுட் பண்ணிருக்க. அந்த காலத்தில் எங்கள் அப்பன் பேச்சையும் என் பேச்சையும் கேட்காம ஓடி போயிட்டா என் தங்கச்சி. இப்போ என்னடான்னா அவ ஒண்ணு உனக்கு பிராக்கெட் போட்டிருக்கா. பிடிச்சி போட்டேன்னு வையே, பழிக்கு பழி, வஞ்சத்துக்கு வஞ்சம், சொத்துக்கு சொத்து, சுகத்துக்கு சுகம். பிடிச்சி போடலாமா?
உனக்கு கொஞ்சமாச்சும் விவஸ்தை இருக்கா?
அட எனக்கு இல்லை, நீ கட்டிக்கப்பா.
யோ, காலங்காத்தால தண்ணியை போட்டு வளராத.
எங்க தண்ணி எல்லாம் இறங்கி போச்சு, ஒரு 10 ரூபா விடும்.
ஏயா, வீட்டுல வயசுக்கு வந்த பொண்ணு இருக்கு, அதை எப்படி கட்டி கொடுக்கணும்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கியா? அதை விட்டுட்டு ஏன் கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருக்க?
ஆனா அவளுக்கு பிராக்கெட் போட தெரியல, அதுக்கு என்ன பண்ண சொல்ற? நல்லா பிறந்த பொண்ணு, யாரு பண்ண பாவமோ அம்மா போட்டு ஊமை ஆயிட்டா, அவளை யாரா கட்டிக்குவா? ஆனா அவளுக்கெல்லாம் கல்யாணமே நடக்காதுடா. பூந்த வீடுன்னு ஒண்ணு கிடையாது. பிறந்த வீட்லயே பே பே பேன்னு சுத்திட்டு இருந்து மண்டை போட வேண்டியதான்.
யோ, பெத்த அப்ப நான் அந்த புள்ளைக்கு நீ எதுவுமே செய்ய மாட்டேன்னு எனக்கு தெரியும். அந்த புள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சு பாக்க அண்ணங்காரன் நான் இருக்கேன்.
அப்பனுக்கு சோறு போட்டு வந்தேன்.
வித்யாபதி, இன்று முதல் உனக்கு பேசும் வல்லமையை தந்தோம். எமது பீஜாட்சர மந்திரத்தினால் நீ பேசும் தன்மை பெற்று உலகெங்கும் கல்விதான் உயர்ந்ததென்று உன்னால் விளங்க வேண்டும். எமது பூர்ண நல்லாசிகள்.
அம்மா, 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 அப்பா, அம்மா, அப்பா, அம்மா, அப்பா.
படத்துல ஊமை பேசின உடனே சந்தோஷத்தை பாரு.
ஓசை, ஒலி, சப்தம், நாதம், எழுத்து, சொல், பொருள், இசை, பண், பாட்டு, கவி, கவிதை, செய்யுள், அறம்.
என்னம்மா?
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதலென்றே உணர வைத்தாய் தேவி. இயல் இசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய் நீயே. ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய் தாயே.
மாணிக்கம், ஏ ஐயா, ஏ ராசா, எசமா, இல்ல என்னங்கிற, என்னன்னு கேக்குறேன்ல. இந்தா கடைசி சட்டி, சோத்து சட்டி, இதை அடிச்சு நொறுக்கிரு. அதுக்கப்புறம் புதுசா போய் மண்ணு கொண்டு வந்து சட்டி செஞ்சு காய வச்சு உல வச்சு சாப்பிடுவான். ஏன்டா ஏன்டா அவன் நாட்டுல ஒரு வண்டி மண்ணு கொண்டாந்து சட்டி செய்வான். நீ என்னன்னா ஒரு வண்டி சட்டி கொண்டாந்து மண்ணு செஞ்சுக்கிட்டு இருக்க. உன்கிட்ட வேலை பாக்குறதுக்கு என் புத்திய செருப்புல அடிச்சுக்கிறான். செருப்புல பிஞ்ச செருப்புல அடிச்சுக்கிறேங்க.